ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம முகத்தை எப்படி நல்லா பொலிவாக்கலாம், எப்படி வெள்ளையாக்கலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஓகே, பழுத்த தக்காளி பழமாக ஐஸில் உள்ள தக்காளி பழமாக எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தால் நல்லது. நம்ம நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தக்காளி பழம். ஓகே, அதில் பாதி மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும். ஒரு முகத்துக்கு பாதி போதும். அப்புறம் உங்களுக்கு தேவை வந்து சீனி. இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஃபேஷியல் செய்ய போகிறோம். நம்ம முகத்தை வந்து எப்படி வெண்மையாக்கலான்ட்டு. இந்த சீனி வந்து நல்லா நம்மளுடைய முகத்தில் உள்ள அழுக்குகளை விளையக்கூடிய தன்மை வந்து இந்த சீனிக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சீனி எடுத்துக்கிறேங்க. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் முகத்தை வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் வந்து எப்படி பொலிவாக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம கெமிக்கல் கலந்த பொருள் போட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து வராது. அப்புறம் தேவை நம்மளுக்கு ஒரு பாதி தக்காளி பழம் வேணும். இந்த தக்காளி பழம் வந்து நம்மளுக்கு வந்து தோல் சுருக்கத்தை வந்து நீக்குது. அதே நேரத்தில் உங்கள் தோலை வந்து நல்லா பளபளப்பாக ஆக்கக்கூடிய தன்மை அந்த தக்காளிக்கு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அதில் பாதி மட்டும் கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதை வந்து என்ன செய்யுங்க, சீனியில் தொட்டு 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 உங்கள் முகத்தை ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி அது முகம் காஞ்சதோட கழுவி பாருங்களேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் முகம் அப்படியே பளிச்சுன்னு போயிடும். உங்களுக்கே வித்தியாசமாக இருக்கும். கரும்பிள்ளிகள் இருந்தாலும் போயிடும். உங்கள் முகம் கருமையாக இருந்தால் உங்களுக்கு போயிடும். வெயில்னால் வரக்கூடிய கருமைகள் போயிடும். தோல் சுருக்கம், வயசானவங்களுக்கு தோல் சுருக்கம் இருக்கும், அதெல்லாம் வர விடாமல் தடுக்கும் தக்காளி பழம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் தக்காளியும் சீனியும் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் தேய்ச்சிட்டு அது காய தொட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. விட்ட பிறகு நீங்கள் கழுவிட்டு பாருங்களேன், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இப்போ நான் கழுவிட்டேன். நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்படி அப்போதே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ செய்யாத இன்னொரு கையவும் செஞ்ச இதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் முகத்தில் தடவி பாருங்களேன், உங்களுக்கே வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கே தெரியும் உங்கள் முகம் இவ்வளோ புளிவாக இருக்கே, பளிச்சுன்னு இருக்கே. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா தக்காளியும் சீனியை வச்சு செஞ்சு பாருங்கள். உங்கள் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு விடுங்க. நீங்களும் செஞ்சுக்கிறங்க. நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.